இது IQ challenge, கரெக்டாக? Memory power and IQ வந்து உங்களை டெஸ்ட் பண்ணுறது, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னு டெஸ்ட் பண்ணுறது. ஒரு பிக்சர்ஸ் காட்டுவேன், ஆறு பிக்சர் இருக்கும் அதில். இந்த ஆறு பிக்சரையும் நல்லா ஞாபகப்படுத்தி, இது அந்த ஆறு பிக்சரையும் பதினஞ்சு செகண்ட் நீங்கள் பார்க்கலாம். ஞாபகப்படுத்தி கரெக்டாக இந்த எந்த ஆறு பிக்சர் பார்த்தீங்கன்னு கரெக்டாக சொல்லணும் சார்.
நான் டைகர் பார்த்தேன், ஜீப்ரா பார்த்தேன், பேட் பார்த்தேன், வேற ரோஸ் ஃப்ளவர் பார்த்தேன், ரிவர் பார்த்தேன், வேற பேர்டு பார்த்தேன், ஃபுட்பால் பார்த்தேன்.
ஆ அங்கே பாருங்க. ஆ என்னது அந்த பேர்டு?
பேர்டு வந்து பேரட்.
ஓகே சரி, ஆன்சர் கரெக்டு. நான் உங்களுக்கு இந்த gift. Okay, thank you.
Thank you.
Answer. இப்போ நான் தர பேப்பரில் எட்டு நேம்ஸ் இருக்கும். இந்த எட்டு நேம்ஸில் அஞ்சு நேம்ஸ் கரெக்டாக சொன்னால் போதும், சரியா? பதினஞ்சு செகண்ட் டைம், அஞ்சு நேம் கரெக்டாக சொன்னால் போதும். ஓகே, அஞ்சு நேம் கரெக்டாக சொல்லணும், சரியா? சொல்லுங்க பாப்பா.
ஆ மாஸ்வரி,
ஆ
மாஸ்வரி மாஸ்வரி பொன்னு பொன்னுசாமி, வேற கிறிஸ்டோபர், வேற இப்ரா இப்ராஹிம் வரல, இப்ராஹிம் வரல.
ஓகே ஓகே,
சரி, தெரியல.
சாரி, அஞ்சு உங்களுக்கு இந்த ஏழு நேமையுமே கரெக்டாக சொல்லணும், மாற்றி வேணாலும் சொல்லலாம்.
மகேஷ், ரசூல், பார்த்திபன், பிரகாஷ், அவ்வளோதான்.
எட்டு பிக்சர்ஸ் இருக்கும். இதில் வந்து இது வந்து விசிட்டிங் பிளேசஸ், அதாவது மவுண்டைன், பீச் அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே
எட்டு பிளேஸ் இருக்கும்.
ஓகே
இதில் ஆறு பிளேஸ் நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டா உங்களுக்கு இந்த கிஃப்ட் தருவோம்.
ஓகே. அப்படி பிளேஸ் என்ன பிளேஸ்ன்னு எப்படி தெரியும்?
ஆமாம், அது வந்து நீங்கள் அதில் பார்த்த பிக்சர்லேயே புரிஞ்சிடும், புரியணும். அதுதான் இங்கே சேலஞ்சு, கரெக்டாக?
அப்போ அது ஈஸியாக தான் இருக்கு.
இது அதை விட ஈஸியாக தான் இருக்கும், சரியா?
இது அதோட கஷ்டமாக தான் இருக்கு.
ஓகே, பாருங்கள், எட்டு எட்டு பிளேசஸ் இருக்குது. இதில் ஆறு கரெக்டாக சொன்னால் போதும். Okay, time
Waterfall, mountain, park, stadium, cave. எத்தனை சொன்ன?
அஞ்சு
லேக்.
லேக் இல்லை. சரி, இன்னொன்று ஆப்ஷன் சொல்லுங்கள். ஆ அவ்வளோதான், முடிஞ்சது. இந்த இந்த பிக்சரில் வந்து ஆறு பிக்சர்ஸ் இருக்கும். ஏன்னா ஆறில் அஞ்சு நீங்கள் கரெக்டாக சொன்னால் போதும். ஏன்னா அஞ்சு பிக்சர் பதினஞ்சு செகண்ட் டைம் தருவேன்.
ஆ
அந்த பதினஞ்சு செகண்டில் நீங்கள் வந்து பார்த்து சொல்லிடணும். Time start.
சரி, அவன் சின்ன பையன், அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாங்க. நீ கரெக்டா பார்த்துட்டு கரெக்டா சொல்லு.
Exactly same thing.
Lake, parrot, lion, lake, parrot, lion, cricket, அதுக்கப்புறம் ஆ cricket bat, parrot.
Cricket bat. Ah okay, parrot, lion, cricket bat மூணு சொல்லியிருக்கேன். லேக் தப்பு, இது வந்து லேக் இல்லை, ரிவர். சரி, மூணு சொல்லியிருக்கேன், என்ன ரெண்டு சொல்லுங்கள்.
சொல்லு, ட்ரை பண்ணு.
Okay, time out. ஆ அடுத்தது ஆறு பிக்சர்ஸ் இருக்கும். பதினஞ்சு செகண்ட் பார்க்கறதுக்கு டைம் தருவேன். நாலு பிக்சர் கரெக்டாக சொன்னால் போதும். என்ன நாலு நாலு ஆறில் நாலு கரெக்டாக சொன்னால் போதும். கரெக்டாக பதினஞ்சு second time. Okay, start. Okay, mike mike பக்கத்தில் வச்சுக்கோங்க.
Ro- Rose, cricket bat, zebra, tiger.
ஆ Okay, super. Okay, இப்போ ஒரு பேப்பர் தருவேன். அதில் எட்டு நேம்ஸ் இருக்கும்.
ஓகே.
ஏன்னா இந்த எட்டு நேம்ஸை நீங்கள் பதினஞ்சு செகண்ட் அதை வாட்ச் பண்ணிக்கலாம். ஓகே, பார்த்துட்டு அந்த பதினஞ்சு எட்டையும் எப்படி ஆர்டர் டிஸார்டரில் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். பட் எட்டையுமே கரெக்டாக சொல்லலாம். ஓகே, கொஞ்சம் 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 கொஞ்சம். ஓகே,
Ramesh.
ஆ எட்டில் கொஞ்சமாக சொல்லணும்ல கரெக்டாக?
ரொம்ப
ஆ இல்லை இல்லை ஓகே.
நான்
ஆ நெக்ஸ்ட் ரூல்ஸ் தெரியும் தானே?
என்ன? ஆமா, சரி.
ஓகே, இதில் வந்து எட்டு நேம் இருக்கும். இந்த எட்டு நேமையும் எந்த ஆர்டரில் வேணாலும் சொல்லலாம். பதினஞ்சு செகண்ட் டைம் அதுக்குள்ள நீங்கள் பார்த்து ஸ்டார்ட். தள்ளிக்கங்க.
அஞ்சு தானே?
ஆ, எட்டு எட்டு. என்ன என்ன ஆர்டர்லையும் சொல்லிக்கலாம். Okay.
Christopher, Akifa, Mahesh, Khalilullah.
ஆ, no Khalilullah. அப்போ நீ வேற பேப்பரை பார்த்துட்டு இங்க வந்து சொல்லியிருக்க.
I saw his paper.
ஆ, right. உங்க பேப்பரை நீங்க பார்க்கணும், உங்களுக்கு வந்த பேப்பர் தான். நெக்ஸ்ட் இது ஆறு பிக்சர் இருக்கும். இதுல நாலு பிக்சர் கரெக்டா சொல்லணும். பதினஞ்சு செகண்ட் டைம் தரும். அங்க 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 கேமரா பாருங்க. சரியா? இதை பாருங்க.
நாலு
எனி ஃபோர்.
இது என்னது?
இது ஃபுட்பால்.
இது என்னது? இது என்னது?
ஓகே, டைம் முடிஞ்சது. என்ன நாலு மட்டும் சொல்லு பார்ப்போம்.
Tiger, zebra, bat, football.
Okay, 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 super. இப்போ இதில் ஏழு நேம்ஸ் இருக்கும், சரியா? இதில் அஞ்சு நேம்ஸ் நீ கரெக்டாக சொன்னா போதும். பதினஞ்சு செகண்டில் பார்த்துட்டு. Okay, start.
Guna Rahim Prakash Guna Rahim Guna Rahim Prakash Khaleel Karthik Selvam Guna Rahim
Okay, time out. அங்கே அங்கே பார்த்து கேமரா பார்த்து.
Guna Rahim Karthik Selvan Khaleel.
Correct. Okay, next. Yeah, keep going. இதுல ஆறு பிக்சர் இருக்கும். ஏன்னா நீ அனிமலும் அந்த ஸ்போர்ட்ஸ் திங்ஸ் மட்டும் சொல்லணும். ஏன்னா நாலு இருக்கும். அனிமலும் ஸ்போர்ட்ஸ் திங்ஸும் மொத்தம் நாலு இருக்கும். அந்த நாலு மட்டும் சொல்லணும், சரியா? அந்த நாளையும் கரெக்டாக சொன்னா தான் பிரைஸ். அங்கே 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 பாருங்க. ஓகே
நீனும் பண்ணலாம். மொய்தீனும் பண்ணலாம். மொய்தீன் நான் மொய்தீன் நீனும் பண்ணலாம். இம்மா நீனும் பண்ணலாம்.
Okay.
Cricket bat, zebra, football, tiger.
ah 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 Okay, correct. சொல்லு சொல்லு. நாங்கள் கிஃப்ட் அங்கே வாங்கிக்கோங்க.